விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சவுக்கு சங்கர் அவர்கள் இன்றைக்கு ஜாமீன்ல இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி, அதாவது ஜாமீன் வழங்குவதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரே ஒரு கேஸ்ல தான் கைது பண்ணி அவரை வந்து கொண்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அவரை கொண்டு போய் ஜெயில அடைச்சாங்க. அந்த கேஸ் என்ன கேஸ்னாக்க, தன்னுடைய பாரை பற்றி தப்பாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திரன் கொடுத்த புகாரின் பேர் தான் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அதுலதான் ஜாமீன் வாங்கியிருக்காரு. அப்படி ஜாமீன் வாங்க கோர்ட்டுக்கு போகும்போது இந்த காவல்துறை அந்த ஒரு வழக்கெல்லாம் கைது பண்ணாங்க. ஆனா கோர்ட்டுக்கு போகும்போது 16 வழக்கா மாறிடுச்சு. இவர் மீது இருந்த பல பெண்டிங் கேசஸ் 16 வழக்குகளையும் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு கோர்ட்ல வாதிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து திருச்சி நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு திருச்சியில பதியப்பட்ட வழக்கு, அந்த வழக்கை வச்சு அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முயலும் போது அந்த ஜட்ஜஸ் கேக்குறாங்க, யோ 6 மாசத்துக்கு முன்னாடி போட்ட கேஸ் என்ன இன்னைக்கு எடுத்துட்டு வருகிறீங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது, ரிமாண்ட்லாம் கொடுக்க முடியாது, போங்கயா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டாங்க. அப்புறமா தான் சென்னை உயர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இப்ப வெளியில இருக்காரு. இப்ப வெளியில வந்த உடனே அவர் என்ன பண்ணாருனாக்க, ரெட்ஃபிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தார். அவர் 7 மணிக்கு அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகுது. எப்படி 7 மணிக்கு இது அந்த வீடியோவே பப்ளிஷ் ஆகுது. கரெக்டா 7:35க்கு மடிப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் கொண்டு போய் சம்மனை கொடுக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, அது என்ன மாதிரியான சம்மன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, TR மகேஷ்னு ஒருத்தர் இருக்கார்ல, தன்னுடைய ஒரு திரைப்படத்தை பத்தி ஒரு தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதம்பாக்கம் காவல் நிலையத்துல போயிட்டு இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாருல, அந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு மடிப்பாக்கம் காவல் ஆய்வாளர் என்ன பண்ணிருக்காருன்னா போய் சம்மனை கொடுத்திருக்காரு. அதாவது சவுக்கு சங்கர் வெளியில வந்தோடனே எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஜாமீன் வேணும்னு கேட்டுட்டு தான் கோர்ட்ல இருந்து வந்தாரு. வந்த உடனே நேரா ரெட்ஃபிக்ஸ்ல உட்காந்து அவரு மட்டும் பழையபடி ஆரம்பிச்சிட்டாரு. பழையபடி ஆரம்பிச்ச உடனே போலீஸ்காரங்களுக்கு செம்ம காண்டு, உடம்பு சரியில்லை தானே சொல்லிட்டு நீ ஜாமீன் வாங்கிட்டு வந்த, போய் ஹாஸ்பிட்டல்ல தானே நீ போய் படுக்கணும், ஹாஸ்பிட்டல்ல தானே போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், நீ நான் நேரா போய் அங்க யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு திரும்ப மீண்டும் பழையபடி ஆரம்பிச்சுட்ட பாரு, உன்னை எங்க தூக்கி வைக்கிறேன் பாரு, உன்னை எப்படி முடக்கிறேன் பாரு, உனக்கு நேரம் இருக்கிறதால தானே நீ போய் அப்ப மீடியாவில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிற. இப்போ நேரம் கொடுக்காம, சரிங்களா, நேரம் கொடுக்காம தொடர்ச்சியா உன் மேல உன்னை விசாரணைக்கு வா விசாரணைக்கு வான்னு கூட்டிட்டு போய் உட்கார வச்சா நீ என்ன பண்ணுவ? கைது பண்ணதான் தடை விதிச்சிருக்கு. நீதிமன்றம் வந்து கைது பண்ணுவதற்கு தடை விதிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 12 வாரங்கள் வந்து தடை விதிச்சிருக்கு. ஆனா உன்னை விசாரிப்பதற்கான எந்த தடையும் நீதிமன்றம் விதிக்கலையே அப்படின்னு காவல்துறை அந்த பாயிண்ட்டை பிடிச்சி ஒரு சம்மனை கொடுத்துருக்காங்க. அதாவது 7 மணிக்கு ரெட்ஃபிக்ஸ் வீடியோ வெளியாகுது. கரெக்டா 7:35க்கு, அதாவது நைட்டு சொல்றேன், நேற்று நைட்டு 7:35க்கு சவுக்கு சங்கர் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு மடிப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் சம்மனை கொடுக்குறாரு. என்ன சம்மன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த சம்மனை போடுறேன் பாருங்க. I am the investigation officer in the above cited reference 3. அதாவது மூன்றாவது ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல மூன்றாவது என்னன்னாக்க, proceeding of the joint commissioner of police south zone in CNR 109/JCCOP SZ bar camp 2025 dated 31/7/2025. அதாவது சென்னை சவுத் ஜோனினுடைய ஜாயின்ட் கமிஷனர் இருக்கிறாருங்களா, அவர் பேர் வந்து பக்கிர்லா செபாஸ் கல்யாண் IPS. அவர் வந்து 31/7/2025 அன்னைக்கு ஒரு ஆணையிடுறார். அது என்ன ஆணை அப்படின்னாக்க, on the complaint of TR Mahesh of Adambakkam case was registered against you. அதாவது சவுக்கு சங்கருக்கு எதிராக ஆதம்பாக்கம் காவல் நிலையத்துல ஒரு கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்படுது 2/7/2025. அந்த 2/7/2025 அன்று பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கை ஆதம்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் வந்து விசாரிக்க மாட்டாங்க, மடிப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சவுத்தினுடைய ஜாயின்ட் கமிஷனர் பக்கிர்லா செஃபாஸ் கல்யாண் IPS அவர் வந்து உத்தரவிடுறாரு. அந்த உத்தரவின் பேர்ல ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு இருக்குல்ல, SI Adambakkam police station crime number 377/2025, section என்னன்னாக்க 296/B, 351/2, 308/3, அப்புறம் வந்து 131, 115/2, 109, அப்புறம் 353/1B, 612B BNS. இந்த சட்டத்தின் கீழே சவுக்கு சங்கரன் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டது 2/7/2025. 31/7/2025 சென்னை சவுத்தினுடைய ஜாயின்ட் கமிஷனராக இருக்கக்கூடிய சஃபாஸ் கல்யாண் IPS அவர்கள் வந்து ஒரு உத்தரவிடுறாரு. இந்த வழக்கை ஆதம்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் அவர் விசாரிக்க மாட்டாரு. வழக்கு ஆதம்பாக்கம் காவல் நிலையத்துல, ஆனா அவர் விசாரிக்க மாட்டாரு. மடிப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் அவர் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிடுறாரு. அந்த உத்தரவின் பெயரில் 2/7/2025 in the above the reference to whereas in connection with the above mentioned case in necessary to ascertain the fact known to you, you are hereby directed to appear in person without fail before the undersigned investigation officer at SI Adambakkam police station on 29/12/2025 at 10 a.m. along with the documents things for the purpose of investigation. Failure to comply with the notice may entail action as per law. Acknowledge the receipt of the police notice. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, எந்த விதமான தடையும் இல்லாமல், குற்றமும் சொல்லாமல், நேரடியாக எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லாம இவரு கீழே கையொப்பமிட்ட, அதாவது மடிப்பாக்கம் ஆய்வாளர் நோட்டீஸ் சர்வ் பண்றாருல, அந்த மடிப்பாக்கம் ஆய்வாளர்கள் முன்னிலையில் ஆதம்பாக்கம் எஸ்ஐ போலீஸ் ஸ்டேஷன்ல 29/12/2025 காலை 10 மணிக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் நேரில் ஆஜராகணும். கூடவே டாக்குமெண்ட்ஸோட, அந்த எக்யூப்மெண்ட்ஸோட, லேப்டாப்பு, போனு இது போன்ற எக்யூப்மெண்ட்ஸோட நீங்க நேர்ல ஆஜராகணும். அப்படி ஆஜராக தவறும் பட்சத்தில் உங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நோட்டீஸ்ல நாங்கள் பெற்றுக்கொண்டோம்னு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் கமலா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதாவது இந்த விசாரணையை ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை ஆதம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிக்கல, மடிப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் மடிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் தான் விசாரிக்கிறாரு. 29/12/2025 காலையில 10 மணிக்கெல்லாம் சவுக்கு சங்கர் வந்து நேர்ல ஆஜராகணும். சாக்கு போக்கோ காரணமோ சொல்லக்கூடாது, ஆதாரங்களோடு ஆஜராகணும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காக அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸை நைட்டு 7:35க்கு அவங்க கமலா, அவங்க தாயார் சவுக்கு சங்கர் தாயார் கிட்ட கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு காவல் நிலைய ஆய்வாளர் வந்து போயிருக்கிறாரு. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு பாருங்க. நேத்து 7 மணிக்கு ரெட்ஃபிக்ஸ்ல வீடியோ வெளியாகுது. ஏன் நீங்க காலையில விடிஞ்சு கொண்டு போய் சம்மணம் கொடுங்க, இல்ல அடுத்த நாள் கொண்டு போய் சம்மணம் கொடுங்க. அவர் வெளியில வந்தது நேத்து தான் வெளியில வந்தாரு. அதாவது 26ஆம் தேதி தான் ஜாமீன் கொடுக்குறாங்க. 27 காலையிலாம் ரிலீஸ் ஆகி வராரு. 27 ஈவினிங்கே போயிட்டு ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. 7 மணிக்கு அந்த வீடியோ வெளியாகுதுன்னா அப்படியே 7:35க்கு இந்த கேஸை தூக்கிட்டு போயிட்டு நீங்க நிக்கிறீங்க, வாசல் முன்னாடி நிக்கிறீங்க அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? காவல்துறையுடைய இந்த மனநிலை என்ன மனநிலை காவல்துறை சிந்திச்சிருக்கு? உன்னை தூக்கிட்டு போய் உள்ள வச்சு குமுறுனா, உன்னை நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் உள்ள போய் வச்சா, நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப எங்களை போய் திட்டுறியா, பாக்குறியா, உனக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன்ல உனக்கு என்ன மாதிரி குடைச்சல் கொடுக்குறோன்னு பாக்குறியான்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமா இந்த கேஸை தூக்கிட்டு போயிட்டு உட்காந்துருக்காங்க. போய் உட்காந்துட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு வா 29ஆம் தேதி, இன்னைக்கு என்ன தேதி 28ஆ, நாளைக்கு 29, நாளைக்கு காலையில 10 மணிக்கு வா, கிளம்பி வா, ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு 10 மணிக்கு வந்து உட்காரு. உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்க, இருங்க இன்ஸ்பெக்டர் வராரு, இருங்க இன்ஸ்பெக்டர் வராரு, இன்னும் 1 மணி நேரம் பொறுங்க இன்ஸ்பெக்டர் வந்துருவாரு, அவர் வந்து சவுக்கு வந்து ஜாமீன்ல வந்திருக்காரு, இல்ல நான் கிளம்புறேன் நான் போறேன் அதெல்லாம் முடியாது அப்படின்னு இப்ப தெனாவட்டா பேச முடியுமா? கேட்டாக்க விசாரணைக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு மீண்டும் இவங்க நீதிமன்றத்துக்கு போவாங்க. நீதிமன்றத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஐயா நீங்க வந்து மெடிக்கலுக்காக இவருக்கு வந்து வெளியில விட்டீங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான் போய் சிகிச்சை எடுத்ததுன்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுத்தீங்க. இவர் பாருங்க நீங்க ரிலீஸ் பண்ண உடனே நேரா போய் சேனல்ல உட்காந்து எங்களை தான் திட்டாரு, எல்லாரையும் திட்டாரு, வீடியோ தான் போட்டுருக்காரு. அப்ப இவர் உடல்நிலை நல்லா தான் இருக்கு, இவர் ஜாமீனை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு போய் நிப்பாங்க. இங்க பாருங்க, நீங்க கைது தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனா விசாரிக்க கூடாதுன்னு சொல்லல, விசாரணைக்கு ஆஜராக சொன்னா ஆஜராகல, வந்துட்டு அவர் மட்டும் அவர் இஷ்டத்துக்கு கிளம்பி போயிட்டாரு, ஆதாரங்களை கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவல்துறை மீண்டும் நீதிமன்றத்துக்கு போகும். அப்போ இதே வேலையாக, அதாவது ஒரு மனுஷனை ஒடுக்கணும், அவன் பேசவே கூடாது, அவன் வாய் அப்படியே போட்டு தச்சிடணும். இதுனா வாய்ப்பூட்டு சட்டமா? ஆங்கிலேயர் காலத்துலதான் இது போன்ற அடக்குமுறைகள் கொடுமைகள்லாம் இருந்தது. முத்துராமலிங்க தேவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாய்ப்பூட்டு சட்டம் எல்லாம் போட்டாங்க, நீ பேசவே கூடாது எங்க போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு பேசவே கூடாதுன்னு வாய்ப்பூட்டு சட்டம் எல்லாம் போட்டாங்களே. இன்னைக்கு அதே மாதிரியே இன்றைக்கு இந்த ஆட்சியில் நடக்குது. அப்போ ஆங்கிலேயனுடைய ஆட்சிக்கும் ஆங்கிலேயனுடைய அந்த சர்வாதிகார ஆட்சிக்கும் இங்க நடக்கக்கூடிய இந்த சர்வாதிகார ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம்? அவர்களை விட ஆபத்தானவர்கள் அல்லவா இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு யூடியூபரை பார்த்து ஏங்க இந்த அளவுக்கு பயப்படுறீங்க?
ஒரு யூடியூபர் போய் அவர் பேசினாக்க இந்த ஆட்சியை கலைஞ்சிருமா என்ன? இந்த ஆட்சி என்ன டிஸ்மிஸ் ஆயிடுமா என்ன? நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, கோர்ட்லயே சொல்லிடுச்சு, யோ நீங்க கருத்து சுதந்திரம் பேசுறவன் பேசிட்டு தான் இருப்பான், அவனுக்கு கருத்து சுதந்திரம் ஒண்ணு இருக்கியா, அதை போட்டு நெரிக்காதீங்கயா. ஒருத்தவனை அடக்குவதன் மூலமாக அவனுடைய சிந்தனையை அடக்க முடியாதுங்க. எல்லாரையும் ஒருத்தரையும் இந்த மாதிரி பேசுறதுக்காக புடிச்சிட்டு போய் கைது பண்ணி உள்ள போய் போட்டீங்கன்னா சிறை தாங்காது, எத்தனை பேர் தான் நீங்க கைது செய்வீங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் காரி துப்பியும் கூட மீண்டும் இந்த கேஸை தூக்கிட்டு போய் உள்ள நிக்கிறீங்க. நீ ஒரு 4-5 நாள் கழிச்சு ஒரு 4-5 சேனலுக்கு அவர் பேசுனதுக்கு அப்புறம் இந்த நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாக்க, ஆமா மெடிக்கலுக்கு தானே வந்தாரு இவரு, நான் போய் கண்டினியூவா போயிட்டு யூடியூப் சேனல் உட்காந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரு வந்து போய் பேசி அந்த வீடியோ வெளியான அடுத்து ஒரு அரை மணி நேரத்துல நீங்க போய் கம்ப்ளைண்ட் பெட்டிஷனை தூக்கிட்டு போய் நிக்கிறீங்க, வீட்டு வாசல் முன்னாடி போய் நிக்கிறீங்க அப்படின்னாக்க பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்? யோ விநாயா இவனுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்காங்களா மாட்டாங்களா? இது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு அப்பட்டமா தெரியுதா இல்லையா? இந்த அறிவு கூடமா காவல்துறைக்கு கிடையாது. ஏன் 2 நாள் கழிச்சுதான் கொடு, இல்ல விடிஞ்சுதான் போய் கொடு. உடனே போய் கொடுக்கறதுக்கு உடனே போய் நீட்டுவதற்கு என்ன காரணம்? பாத்தியா பாத்தியா நெருக்கடி கொடுக்குறோம் பாத்தியா, இப்பதானே போயிட்டு வந்தா இப்ப பாத்தியா போய் அவங்க தாயாரை போய் மிரட்டுறது, திரும்ப போய் உள்ள போயிடுவான் அவன், திரும்ப தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு போய் அங்க போய் மிரட்டுறது. அப்போ இதெல்லாம் ஒரு வேலையா? இதுதான் காவல்துறைக்கு வேலையா? எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இங்க நடக்குது, கஞ்சா பிரச்சனை போயிட்டு இருக்கு, போதைப் பொருள் விதவிதமா போதைப் பொருள் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு. ஐயோ அங்க போய் பிடிங்கயா, கள்ளச்சாராயம் எல்லாம் வித்துக்கிறாங்களோ அங்க போய் பிடிங்கயான்னா வீடியோ போடுறவன் போய் தேடி தேடி பிடிக்கிறது. ஏன் வீடியோ போடுறான், ஆட்சிக்கு எதிராக ஏன் வீடியோ போடுறான், பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது, நீ அதை பேசாத, நீ இதை பேசாத, திருப்பி உள்ள வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறது. என்ன மாதிரியான வேலை இது? இதுதான் காவல்துறையினுடைய பணியா என்ன? விமர்சிக்கணும்னு அரெஸ்ட் பண்ணாக்க தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற அத்தனை பேர் தான் தூக்கிட்டு போய் உள்ள வைக்கணும். இந்த திமுகவுக்கு எதிர்த்து வாக்களிச்ச கிட்டத்தட்ட 2-3 கோடி பேரையும் தூக்கிட்டு போய் தான் உள்ள வைக்கணும். இது காவல்துறையால முடியுமா? ஆனா தொடர்ச்சியாக ஒரு சேனலை முடக்கணும், ஒருத்தனை முடக்கணும், அவன் பேசவே கூடாது, அவன் வாழவே கூடாது, செத்துடணும். இதை தானே எதிர்பார்க்குது இந்த காவல்துறை. நாமளும் நம்ம இந்த சவுக்கு தான் வெளில வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நாம ஏன்டா பேசணும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், திமுகவை போட்டு அடிப்போம், அந்த ஆட்சியினுடைய குறைகளை சுட்டி காட்டலாம்னு பார்த்தா இவங்க திரும்ப திரும்ப போய் அங்கேயே நோண்டிட்டு இருக்காங்க. அங்கேயே போய் நோண்டிக்கிட்டு அவரே போய் நோண்டிக்கிட்டு தூக்கிட்டு போய் உள்ள வை, பேசவே கூடாது அவன். அதானே இப்ப நாளையில இருந்து என்ன, நாளையில இருந்து 10 மணிக்கு போய் உட்காரணும். நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க? 3 மணிக்கு இன்ஸ்பெக்டர் வருவாரு. 3 மணிக்கு வந்துட்டு என்னப்பா டீ குடிச்சா காப்பி குடிக்கிறியா அப்படின்னு கேட்டு, சாரிப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்புவாங்க. அப்ப அந்த 3 மணிக்கு மேல போய் எந்த சேனல்லையும் வீடியோ கொடுக்க முடியாது, இவர் இன்டர்வியூ கொடுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போவாரா, இல்ல சேனலுக்கு போய் இன்டர்வியூஸ் கொடுப்பாரா, இல்ல பேசுவாரா, பண்ண மாட்டாரு. அடுத்த நாள் காலையில போனாக்க வெளில போயிருக்காரு, கொஞ்சம் உட்காருங்க அப்படின்னு திரும்ப உட்கார வைக்கிறது. இதுதானே செய்ய போறீங்க? இதுதானே வழக்கமா காலங்காலமா நாங்க பாத்துக்கிட்டு வரோம், வேற என்ன புதுசா செய்ய போறீங்க? இது வந்து காவல்துறை வந்து ஒரு ப்ரொசீஜராவே கொண்டு வந்திருக்காங்க. ஒருத்தனை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படினாலும் பழி வாங்கலாம். இது ஒரு நடைமுறையாவே வச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன சேட்டைகளை இவர்கள் செய்ய போகிறார்கள் என்று இந்த தமிழ்நாடு மக்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்பேற்பட்ட ஆட்சியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு 2026 நீங்கள் வாக்களிக்கக்கூடிய உரிமை உங்க கைகள் இருக்கு. உங்கள் கைகள்ல தான் இந்த அராஜகத்திற்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க முடியும். நன்றி.